வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அலங்காநல்லூர் அருகே புதிய மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து விசிகவினர் ஆர்ப்பாட்டம் பரபரப்பு. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே அலங்காநல்லூர் மதுரை சாலையின் குமாரம் பகுதியில் புதிதாக அமையவிருக்கும் தனியார் மதுபான கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 50க்கும் மேற்பட்ட விசிகவினர் மதுபான கடையை கட்டப்பட்டு வரும் இடத்தின் முன் திரண்டு கடைக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். இந்த புதிய கடை செயல்பாட்டிற்கு வந்தால் அப்பகுதியில் விபத்துகள் அதிகரிக்கக்கூடும் என்றும் பள்ளி குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படும் என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சாட்டினர். பெண்களும் பங்கேற்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த அலங்காநல்லூர் காவல்துறையினர் ஆர்ப்பாட்டம் நடத்தியவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனை அடுத்து விசிகவினர் தங்களது போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்தனர். புதிதாக கட்டப்பட்டு வரும் மதுபான கடைக்கு எதிராக விசிகவினர் நடத்திய இந்த திடீர் ஆர்ப்பாட்டம் அப்பகுதியில் சிறிது நேரம் சலசலப்பை ஏற்படுத்தியது. நன்றி.
அலங்காநல்லூர் பகுதியிலே மதுக்கடையை திறக்காதே, மதுக்கடையை திறக்காதே.
அலங்காநல்லூர் பகுதியிலே அமைய உள்ள மதுக்கடையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மதுக்கடையை திறக்க விடாமல் தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
நல்லூர் பகுதியிலே மதுக்கடையை திறக்காதே, மதுக்கடையை திறக்காதே. மதுக்கடையை திறப்பதற்கு, மதுக்கடையை திறப்பதற்கு
காவல்துறையே, அலங்காநல்லூர் பகுதியிலே அமைய உள்ள மதுக்கடையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மதுக்கடையை திறக்க விடாமல் தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. அலங்காநல்லூர் பகுதியிலே அமைய உள்ள மதுக்கடையை திறக்காதே, திறக்காதே. அரசு திறக்காதே, திறக்காதே. மதுபான கடையை திறக்காதே. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. எச்சரிக்கை. தமிழக அரசு.